சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன்னோடு மனம் விட்டு பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன்னுடைய பொன்னான இந்த நேரத்தில் ஒரு 5 நிமிடத்தை உன் அப்பாவிற்காக நீ கடனாக கொடுத்தால் போதும். ஒருவேளை அப்பா பேச வந்ததில் உனக்கு விருப்பம் இல்லை என்றால் என் குழந்தை, நீ என்னை தள்ளிவிட்டு விடலாம். நான் வருத்தம் கொள்ளவோ வேதனைப்படவோ மாட்டேன். ஏனென்றால் யாரையும் எதையும் கேட்கச் சொல்லி நான் வற்புறுத்த முடியாது. அவர் அவர்களுடைய நம்பிக்கை ஒன்று தான் அவர்களை அது கேட்க வைக்கும். அப்பாவின் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக நீ என் வார்த்தைகளை கேட்பாய். இல்லை, அப்பா மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றாலும் பரவாயில்லை என் குழந்தையே, என்னதான் நடந்திருந்தாலும் அப்பா உன்னை தேடி வர நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டத்தை நான் உன் கண் முன்னால் நிச்சயமாக காண்பித்து கொடுத்துவிட. எவ்வளவுதான் இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்னதான் கொடுத்திருந்தாலும் யாராவது ஒருவர் நமக்கு ஆறுதலாக இருக்கிறார்கள் என்றால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் நாம் செய்கின்ற விஷயங்கள் எதுவும் நமக்கு மிகப்பெரிய அளவில் பயத்தை கொடுக்காது. மற்றபடி நாம் தனித்து அதனை செய்ய வேண்டும் என்றால் கூட பல யோசனைகள் வரத்தான் செய்கிறதல்லவா? இப்படி எதற்கெடுத்தாலும் இன்னொருவரை சார்ந்த இந்த வாழ்க்கை உனக்கு இருக்கிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தைக்கு அது பிற்காலத்தில் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளை கொடுத்து ஏற்கும். யாரும் இல்லாமல் நம்மால் எதையுமே செய்ய முடியாது என்ற ஒரு நிலை வந்துவிடும். எந்த இடத்திலும் நாம் முன்னின்று எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாத அளவிற்கு இந்த வாழ்க்கை உன்னை அழைத்து சென்றுவிடும். இப்படியாக ஒவ்வொரு நிலைகளையும் என்னவென்று உணர முடியாமல் என் குழந்தை நீ நிற்கின்ற இந்த நேரம் உன் அப்பா உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லித் தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு கொடுக்கின்ற எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவென்று புரிய வைக்க வேண்டிய நேரம். இந்த காலத்தில் யாரையும் நம்பிவிட முடியவில்லை. யார் மனதில் என்ன என்ன கள்ளம் இருக்கிறது என்பதனையும் தெரிந்து கொள்ள முடியவில்லை. யாரையுமே நம்மால் பட்டென்று நல்லவர்களோ கெட்டவர்களோ என்ற முடிவுக்கு கொண்டு வர முடியவில்லை. ஏனென்றால் எல்லோருக்கும் ஒரு சுயநலம் இருக்கின்றது, ஒரு பொதுநலம் இருக்கின்றது. இவர்கள் எல்லாம் மற்றவர்களுக்கு இரக்கப்படுவார்களா என்று நினைக்கும் பொழுது அவர்கள்தான் மற்றவர்களுக்காக இரக்கப்படுவார்கள். அப்படி பார்த்தால் நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். எச்சரிக்கையாக கொண்டு எங்கே காக்காவை விரட்டினால் அந்த காகத்திற்கு ஒரு பருக்கை சோறு சென்று விடுமோ என்று நினைக்கின்ற மனிதர்களும் இங்குத்தான் இருக்கின்றார்கள். நாம் மற்றவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும், நாம் பட்டினியாக கிடந்தாலும் பரவாயில்லை என்று நினைத்திருக்கின்றோம் இங்குத்தான் இருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு விதமான மனிதர்களையும் ஒவ்வொரு விதமாக என் குழந்தை நீ கண்டிருக்கின்ற உன் வாழ்க்கையில் எல்லா நிலையிலும் ஏதாவது ஒன்றை நீ அடையத்தான் வேண்டும் என்று பல முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
இப்படியாக உனக்கு தினம் தினம் ஒரு நல்ல அனுபவம் கிடைத்து கொண்டு தான் இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்களால் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் பல பல ஏமாற்றங்களையும் தந்திருக்கிறது. அதே நேரத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் நமக்கு உதவி செய்தவர்களும் இங்குத்தான் இருக்கின்றார்கள். இத்தனையும் கடந்து நடந்த பிறகும் கூட சில நேரங்களில் இந்த வாழ்க்கையின் மீது நமக்கு வெறுப்பு வருவதற்கு என்ன காரணம் தெரியுமா? உடன் இருப்பவர்கள் செய்கின்ற ஒரு துரோகம், நம்மோடு இருப்பவர்கள் செய்கின்ற ஒரு துரோகம் மற்ற எல்லாவற்றையுமே நமக்கு பரவாயில்லை என்று சொல்லிவிட்டு விடுகின்ற மனம் இருந்தாலும் இந்த துரோகத்தை ஒரு பொழுதும் மறக்கவோ மன்னிக்கவோ முடியாது. அது நம்மை உறங்க விடாது. இவர்கள் இப்படி செய்து விட்டார்களே என்று சொல்லி அது உன்னுடைய மனதை எப்பொழுதுமே பதை பதைக்க வைத்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் உனக்குள் தேவையில்லாத சிந்தனைகளை கொண்டு வந்து தந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் உனக்குள் தேவையில்லாத சிந்தனைகளை கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருக்கின்ற இந்த காலங்களில் உனக்கு என்ன நடக்குமோ அதுவெல்லாம் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இத்தனை நேரம் இத்தனை சோதனைகளை எல்லாம் தாண்டி நீ என்னவாக இந்த வாழ்க்கையை வாழ நினைக்கின்றாயோ அதுவாக உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாம் நடக்குமா நடக்காதா என்ற ஒரு குழப்பமே உனக்கு வேண்டாம். எப்பொழுதுமே நாம் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது நமக்கு மிகப்பெரிய அளவில் ஏமாற்றங்களை கொடுக்காது. எதிர்பார்ப்புகள் இல்லாத விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நமக்கு நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் கொடுக்கும். எதை நினைத்தோம் எதை யோசித்தோம் என்பதையெல்லாம் ஒரு புறம் நாம் நினைத்தது எல்லாமும் நமக்கு கிடைக்கிறது என்பதுதான் நம்முடைய சந்தோஷமாக இருக்கும். அதே நேரம் கிடைக்காமல் போனாலும் பரவாயில்லை, இப்பொழுது இல்லை என்றால் அடுத்த முறை மற்றவர்கள் பெற்றதை நினைத்து சந்தோஷப்பட்டு விட்டு கடந்து செல்ல வேண்டும். அடுத்தவர்களுக்கு கிடைத்ததற்காக ஒருபோதும் எதற்காகவும் பொறாமைப்படக்கூடாது. அவர்கள் அனுபவிக்கின்றார்களே என்று சொல்லி ஒருபோதும் பொறாமை எண்ணம் கொண்டும் எந்த ஒரு விஷயத்தையும் யாரையும் நாம் பார்க்கக்கூடாது. நமக்கு இதை மற்றவர்கள் செய்யும் பொழுது நம்முடைய மனதிற்குள் அது எப்படிப்பட்ட வேதனைகளை கொடுக்கிறது, அதுபோலத்தானே எல்லோருக்கும் உண்டு, அதுபோலத்தானே எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உண்டு என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய நிலை உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற உன்னதமான சூழ்நிலை என்று இவை எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு என் குழந்தை எதையுமே நீ செய்ய வேண்டும். அப்பா என்ற ஒருத்தன் உன் வாழ்க்கையில் இருக்கிறார் என்பதனை நீ எப்போதிலிருந்து உணரத் தொடங்கினாய் என்று சற்று சிந்தித்துப்பார். தைரியம் உனக்குள் வரும்பொழுது, உனக்குள் நம்பிக்கை வரும்பொழுது இந்த அப்பாவை நீ உணரத் தொடங்கினாய் அல்லவா? இந்த அப்பா உனக்குள் இருப்பதை நீ புரிந்து கொள்ள தொடங்கினாய் அல்லவா? நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பல நிலைகளை கடந்தும் பல சூழ்நிலைகளை கடந்து நீ வாழ வேண்டிய ஆசைப்படுகின்ற இந்த நேரம் இவை அத்தனைக்குமான ஒரு புரிதல் நிச்சயமாக உனக்கு கிடைக்க வேண்டும் அல்லவா? அத்தனை விஷயங்களிலும் உனக்கான ஒரு விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும் அல்லவா?
எல்லோருக்குமே இதை பற்றிய ஒரு சிந்தனைகள் எப்பொழுதும் இருக்கத்தான் செய்யும். நாம இருந்து இந்த வாழ்க்கை அடைகின்ற அத்தனை விஷயங்களிலும் முன்னெடுத்து நிற்கும் பொழுது பின்னால் இருந்து நம்மை யாராலும் இயக்க முடியாது. எந்த ஒரு விஷயத்திலும் உனக்குள் இருக்கின்ற தெளிவு அப்பாவை எப்பொழுதும் உன் அருகில் கொண்டு வந்து நிறுத்தும். சாத்தியமில்லாத ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் சாத்தியமாகும். அப்பாவை உன் அருகில் நிற்பது சாத்தியமாகும் பொழுது மற்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு சாத்தியமாகாமல் போய்விடுமா என்ன? சத்தியமான பல உண்மைகளை உன்னை தொடரும் நிம்மதி இல்லாமல் என் குழந்தை தவித்த ஒரு வாழ்க்கை நிம்மதியை உனக்கு கொடுக்கும். கண்ணீர் துளிகளோடு எல்லா விஷயங்களையும் கடந்து வந்த காலங்கள் அத்தனையும் மறையும். இனிமேல் எதையும் நம்மால் செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கை உணர்வு உனக்குள் பிறக்கும். யார் என்ன சொன்னாலும் அதை பெரிதுபடுத்தாமல், யாரை எப்படி உன்னிடத்தில் நடந்து கொண்டாலும் அதையெல்லாம் நினைத்து நீ கலங்கி விடாமல் அவர்களுக்கு உதவி தேவைப்பட்டால் அதையும் செய்து கொடுக்கின்ற மனப்பக்குவத்தோடு நீ இருந்து கொண்டிருப்பாய். இதுதான் உனக்குள் நல்ல எண்ணங்களும், இதுதான் உனக்குள் நல்ல சிந்தனைகளும். இப்படியாக ஒவ்வொரு எண்ணங்களும் ஒவ்வொரு சிந்தனைகளும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். மற்றவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைக்காத உன்னுடைய மனது எப்பொழுதும் மற்றவர்களுக்கு வாழ்க்கையில் துன்பத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்காத ஒரு மனது, நம்மை போலதானே இவர்களும் கஷ்டப்படுவார்கள், நம்மை போலதானே இவர்களும் துன்பப்படுவார்கள் என்று சொல்லி எந்த ஒரு விஷயத்திலும் இவர்கள் படுகின்ற எல்லா நிலையையும் நினைத்து வேதனைப்படுகின்ற ஒரு குழந்தை தனக்காக வேதனைப்பட்டதை விட மற்றவர்களுக்காக நீ பட்ட வேதனைகள் தான் இங்கு அதிகம். இதைதான் உன்னை ஏமாளியாக்க எல்லோர் நினைத்து விட்டார்கள். இப்படி ஒவ்வொருவருக்காகவும் இரக்கப்பட்டவர்களுக்கு அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னை ஒரு துளி அளவு கூட இவர்கள் மதிப்பதில்லை என்பதுதான் உண்மை. எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலையில் நீ உதவி செய்திருக்கிறாய். ஆனால் உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வரும்பொழுது ஒரு துளி அளவு உனக்கு உதவி செய்ய இவர்கள் முன் வருவதில்லை. இது போன்ற ஒரு நிலைதான் உனக்கு இவர்கள் யார் என்று அடையாளப்படுத்தும். இது போன்ற ஒரு சூழ்நிலைதான் இவர்களை பற்றி உண்மைகளை உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். என்னவென்று ஏதுவென்றும் என் குழந்தை கலங்கி நிற்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் தவிர்த்துவிடு. இனி உனக்காக நான் தருகின்ற அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ நம்பு. இந்த வாழ்க்கை உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ நம்பு. இத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு சந்தோஷம் உனக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எல்லையற்ற மகிழ்ச்சிக்கும் எல்லையற்ற சந்தோஷத்திற்கும் உன்னை நான் அழைத்துச் செல்வேன். சாயப்பாவை துணை கொண்டு நிற்கின்ற என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக பெற்றுவிடத்தான் வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நமக்கு கொடுத்ததையெல்லாம் விட்டுவிடு. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து இந்த வாழ்க்கை தரக்கூடிய நன்மைகள் மட்டுமே என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
காலம் கடந்து சென்று விட்டது என்று சொல்லி நீ எந்த இடத்திலும் தயங்காதே. நாட்கள் சென்றாலும் உன்னுடைய மன உறுதியை நீ குறைத்து எடை போட்டு விடாதே. உன்னுடைய திறமையை ஒரு பொழுதும் நீ குறைத்து எடை போட்டு விடாதே. உன்னால் முடியும் என்ற ஒரு வார்த்தை உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்ற உன்னுடைய ஒரு சிந்தனை அது ஒன்றே போதும். உன்னை நல்லபடியாக அது வாழ வைத்துவிடும். நிம்மதியோடு உன்னை அது வாழ வைத்துவிடும். அத்தனை விஷயங்களிலும் உனக்குள் தெளிவான எண்ணங்களை கொடுத்து அது உன்னை நம்பிக்கையோடு நகர்த்தி சென்றுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு நான் சரியான சில விஷயங்களை கொடுக்க நேரம் என் குழந்தை, அந்த இடத்தில் உன்னுடைய மனதை நீ விட்டுவிடக்கூடாது. அந்த இடத்தில் உன்னுடைய மனதை என் குழந்தை நீ ஒரு பொழுதும் தள்ளிவிட்டு விடாதே. சாயப்பா உனக்கு சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் தெளிவாக புரிந்த பிறகுதான் சொல்கின்றேன். ஏனென்றால் உன்னுடைய மனநிலை சுற்றி இருக்கின்ற மனிதர்களை நினைத்து எப்பொழுதும் யாரோ ஒருவனுடைய உதவியை தேடுவதிலும் அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றாய். ஓடி செல்கின்ற என் குழந்தை, இப்பொழுது எந்த ஒரு காரியத்திற்காகவும் நீ முன் வருவதில்லை. எந்த ஒரு காரியத்திற்காகவும் நீ இப்பொழுது எல்லாம் ஒரு அடி எடுத்து வைக்கவே யோசிக்கிறாய். ஏமாற்றத்தை தந்து விடுவார்களோ, நமக்குள் மன வலிகளை கொடுத்து விடுவார்களோ, நாம் ஒதுங்கி இருப்பதை நல்லதோ என்ற எண்ணம் உனக்குள் வர தொடங்கிவிட்டது. சரி, இத்தனை நாளும் முடிந்தது முடிந்தது. இனிமேலும் எதையும் நினைத்து நீ கவலைப்படாதே. சாயப்பா சொல்லக்கூடியதை நீ உன்னுடைய மனதிற்குள் சரியாக பதிய வைத்துக்கொள். சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளை நீ தெளிவாக உணர்ந்து நடந்து கொள். உனக்கு யாரும் இல்லை என்று நினைக்காமல் எந்த இடத்திலும் நாம் அப்பா நமக்காக வருகிறார் என்பதனை புரிந்து கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.